வணக்கம். இன்றைய காணொளியில் மூன்றாம் வேற்றுமை தொகை இலக்கண குறிப்பை எவ்வாறு கண்டறிவது என்பதை பற்றி காணலாம். தொகை என்றால் மறைந்து வருவது என்று பொருள். எது மறைந்து வருவது? மூன்றாம் வேற்றுமை உருபு மறைந்து வருவது. 8 வேற்றுமைகள் உண்டு. இதில் முதலாம் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாது. 2 முதல் 7 வரையிலான வேற்றுமைகளுக்கு உருபு உண்டு. மூன்றாம் வேற்றுமைக்கு உரிய உருபு ஆள். இந்த ஆள் என்ற உருபு ஒரு தொகை சொல்லில் மறைந்து வந்தால் அதை மூன்றாம் வேற்றுமை தொகை என்று கூறுகிறோம். ஒரு எடுத்துக்காட்டு மூலம் விளக்கினால் உங்களுக்கு நன்கு விளங்கும். கைதொழுதான், தலை வணங்கினான், கல் எறிந்தான் இவையெல்லாம் தொகை சொற்கள். தொகை சொற்களை பிரித்து எழுதக்கூடாது. உங்களுக்கு விளங்க வேண்டும் என்பதற்காக நான் பிரித்து எழுதி காட்டியிருக்கிறேன். முதல் சொல்லை, தொகை சொல்லை பாருங்கள். கை தொழுதான் என்று இருக்கிறது. இந்த தொகை சொல்லை விரித்து பாருங்கள். கையால் தொழுதான். தலை வணங்கினான், இந்த சொல்லை விரித்து பாருங்கள். தலையால் வணங்கினான். கல் எறிந்தான், இதை விரித்து பார்த்தால் கல்லால் எறிந்தான். இந்த தொகை சொல்லில் இடையில் ஆள் என்ற உருபை சேர்க்கும்போது மட்டுமே இந்த தொகை நிலையானது முழுமையான பொருளை பெறுகிறது. இந்த ஆள் உருபானது மறைந்து கைதொழுதான், தலை வணங்கினான், கல் எறிந்தான் என்று தொகை சொல்லாக நிற்கும்போது ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபானது மறைந்து வருகிறது. எனவே இது போன்ற தொகை நிலைகளை மூன்றாம் வேற்றுமை தொகை என்று நாம் கண்டறிய வேண்டும்.